Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 7ஆம் பாகம் 2ஆம் அத்தியாயம் குரு சிஷ்ய உறவு. அதில் குருவின் யோக்கியதையை பார்ப்பதும் சரணாகதி செய்வதும், அல்லது ஒரு பெரிய விஷயத்திற்கே இங்கே எவிடன்ஸ் கிடைப்பதாகவும் சொல்லலாம். வழிகாட்டுகிறவர் என்றே நினைக்கப்பட்டு ஆச்சரியக்கப்படும் ஒருவர் வழிகாட்ட முடியாதவர் என்று தெரிந்தபோது தீர விசாரிக்காமல் இப்படிப்பட்ட ஒருவரிடம் வந்தோமே என்பதில் வெட்கப்பட்டு கொண்டே அந்த கோசல ராஜபுத்திரன் அவருடைய திக்குக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு போனான் என்றும் வைத்து கொள்ளலாம். அதாவது குருவின் யோகியதாம்சங்களை நன்றாக உறுதிப்படுத்தி தெரிந்து கொண்ட பிறகே அவரை ஆச்சரியத்து உபதேசம் கோர வேண்டும். அப்படி பண்ணாமல் குரு வரணம் பண்ணிவிட்டு ஒருத்தரிடம் வந்து அவரிடம் சரக்கு இல்லை என்று தெரிந்தால் திக்குக்கொரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியதுதான் என்று ஆகிறது. கற்றுக்கொள்ள வருகிறவனின் யோகியதாம்சத்தை குரு நன்றாக சீர்தூக்கி பார்த்துவிட்டே சிஷ்ய ஸ்வீகரணம் பண்ணி கொள்ள வேண்டும் என்பது போலவே கற்றுக்கொள்ளப் போகிறவனும் அவருடைய யோகியதையை நன்றாக தெரிந்து கொண்ட பிறகே அவரை குருவாக வரிக்க வேண்டும் என்ற பெரிய விஷயம் இங்கே வருகிறது. குருவிடம் பூர்ண சரணாகதி சிஷ்யன் பண்ணுவதே முக்கியம். அதுவே அவன் தர்மம், கடமை. அவர் எப்படி இருந்தாலும் இவன் அவரை தியாகம் பண்ணப்படாது. பதி எப்படி இருந்தாலும் பத்னி அவனை தியாகம் பண்ணாமல் சரணாகதியாக இருக்க வேண்டும் என்பது போலத்தான் இதுவும் என்றெல்லாம் சொல்லுவதற்கு முரணாக இங்கே இருக்கிறதே என்ற பெரிய கேள்வியும் எழும்புகிறது. தேசிகன் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் சொல்ல ஆரம்பித்தேன். அது ரொம்ப தூரம் எங்கெங்கேயோ போய்விட்டது. வழி சொல்கிறவன் திசை காட்டுகிறவன் என்று பாஷ்யம் பிரசங்கம் பண்ண ஆரம்பித்தது. அதிக பிரசங்கமாக திசை தப்பி வழியை விட்டு எங்கேயோ போன மாதிரி இல்லை. இதெல்லாமும் குரு சிஷ்யால் டாபிக் தான். இதில் ஒரு பெரிய கேள்வி. கேள்வி கேட்காமல் யோகியதை பார்க்காமல் குருவிடம் சிஷ்யனின் சரணாகதியா? யோகியதை பார்த்தே குரு வரணம். இல்லை என்று தெரிந்தால் தியாகம் செய்வதா? யோகியதையை நன்றாக தெரிந்து கொண்டுதான் குரு என்று ஒருத்தரை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். அப்புறம் அவரிடமேதான் சரணாகதி என்று இருக்க வேண்டும். அவர் வேறே மாதிரியெல்லாம் தெரிந்தால் கூட அவரிடம் சிஷ்யனாக சென்றவன் மனஸ் கொஞ்சம் கூட மாறாமல் அவரிடமேதான் அவரே சரண்யர், புகலிடமானவர் என்று இருக்க வேண்டும். இதுதான் பதில்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து குருவும் சீடராகும் உயர் பண்பு. தேசிகன் என்றால் அவன் வழிகாட்டியாக வேண்டும். ஒரே லட்சியத்திற்கு அநேக வழி, கிளை வழி, சுற்று வழி, குறுக்கு வழி, மெயின் ரோடு, ஒற்றையடி பாதை என்று பல இருக்கும். அதில் எல்லாவற்றிலும் அந்த தேசிகன் வழிகாட்ட வேண்டும் என்பதில்லை. சர்வஞரான நம்முடைய ஆச்சாரியால் விதாரண்யால் மாதிரியானவர்களைத் தவிர மற்ற குருமார்களுக்கு அது சாத்தியமும் இல்லை. அப்போது தெரியாத வழியை ஒருத்தன் வந்து கேட்டுவிட்டால் சங்கோச்சப்படாமல் சத்தியத்தை சொல்லிவிடணும். அவன் கேட்ட வழியை தாமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து குரு ஸ்தானத்தில் உள்ள தாமே தெரிந்த இன்னொருவரிடம் போய் சிஷ்யனாக இருந்து கொண்டு கற்றுக்கொள்வாரானால் இன்னும் விசேஷம். நாம் பார்த்து கொண்டிருக்கும் உபனிஷத் ரிஷி அப்படித்தான். சோடசகலா புருஷ விஷயமாக தாமே பிப்பலாதரிடம் கேட்டு தெரிந்து கொள்வதற்காக யதாவிதி அவரிடம் அடக்கமாக வந்தார். அவன் கேட்ட புருஷன் பற்றியே தங்களை நான் கேட்டுக்கிறேன் என்றார். அவன் கேட்ட நாளாக அந்த கேள்வி என் ஹிருதயத்திலே முள் தெச்சாப்புல பதிஞ்சு போச்சு என்று அவர் சொன்னதாக இங்கே ஆச்சாரியால் பாஷ்யத்திலே அழகாக மெருகேற்றி சொல்லி இருக்கிறார். தன்னை நாடி சிஷ்யன் என்று ஒருத்தன் வந்து கேட்கிறதற்கு பதில் சொல்ல தெரியாமல் குரு என்கிற தாம் இருக்கலாமா என்று சிஷ்யனை உத்தேசித்தும் தன்னையே உத்தேசித்து அந்த விஷயம் தனக்கு தெரியாமல் இருக்கலாமா,
தெரிய பண்ணிக்கணுமே என்று தவித்தும் இப்படி இதயத்தில் முள் தைத்தாற்போல் ஃபீல் பண்ணி இருக்கிறார். முடிந்த மட்டும் அத்தனை வழியுமே கற்றுக்கொண்டு அப்புறம் கற்றுக் கொடுக்கிறவனே உச்சியிலுள்ள தேசிகன். எல்லாம் தெரிந்தவன் என்று தன்னை பற்றி கர்வப்பட்டு கொண்டிருந்த சிஷ்யன் ஸ்வேதகேது அப்புறம் தகப்பனாரிடம் அடக்கமாக பிரம்ம வித்யோபதேசம் பெற்றதை சொன்னேன். எல்லாம் தெரிந்தவர் என்று குருமாரிலும் விதிவிலக்காக தம்மை பற்றி கர்வப்பட்ட ஒருத்தர் கதை சொல்கிறேன். அவர் கற்க கோத்திரக்காரரான ஒரு ரிஷி. கற்க என்பதன் அடியாக அந்த கோத்திரக்காரர்களை கார்க்கியர் என்பார்கள். இவரையும் உபனிஷத் அப்படித்தான் குறிப்பிடுகிறது. அது கோத்திர பெயர். அவருடைய அப்பா பெயர் பலாகா. அதை வைத்து அவரை பாலாக்கி என்று கூப்பிடுவது. அவருக்கு திருப்த பாலாகி என்று உபனிஷத்தில் அடைமொழி போட்டு பேர் சொல்லி இருக்கிறது. திருப்த என்றால் கர்வம் கொண்ட, தர்ப்பம் என்றால் கர்வம், திருப்தர் கர்வி. அப்படிப்பட்டவரான அந்த ரிஷி காசிராஜனான அஜாத சத்ருவிடம் உபதேசம் பண்ணி வைக்கிறேண்டா என்று சொல்லிக்கொண்டு போனார். அப்படி சொல்லிவிட்டு சூரியன், சந்திரன், பஞ்சபூதங்கள், திக்குகள், பிரதிபிம்பம், நிழல் என்றிப்படி 10-12 சொல்லி அவற்றை பிரம்மஸ்வரூபமாக சொல்கிறார். அவர் சொன்னது உபாதி சகிதம் எனப்படுவதான, அதாவது மாயா சம்பந்தத்தினால் கட்டுப்பட்டதாக தோன்றும் பிரம்மத்தை பற்றியதுதானே ஒழிய எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் மாயைக்கு அப்பாற்பட்டு கட்டுப்பாடற்று உள்ள உபாதி ரகிதமான பிரம்மம் அல்ல. அந்த நிர்குண பிரம்மத்தின் வேஷமாகவே சகலத்தையும் தெரிந்து கொள்வதுதான் நிஜமான ஞானம். அதை சொல்லிக் கொடுப்பதுதான் நிஜமான பிரம்ம வித்யை. இவர் சொன்ன உபாதி சகித பிரம்ம சமாச்சாரங்கள் அஜாத சத்ருவுக்கு ஏற்கனவே தெரிந்ததுதான். அதற்கு மேலே உபாதி ரகித பிரம்ம வித்யையும் அவருக்கு தெரியும். அதனால் இவர் ஒவ்வொன்றாக சொல்ல ஆரம்பித்த போது அவர் அஜாத சத்ரு இடைமறித்து நிறுத்தும் என்று சொல்லி தான் எப்படி அந்த வஸ்துக்களை பற்றி தத்துவார்த்தம் தெரிந்து கொண்டிருந்தாரோ அதை சுருக்கமாக தெரிவித்தார். இப்படி திருப்த பாலாகி அநேகம் சொல்லி ஒரு ஜீவனின் ஆத்மாவையும் உபாதி சகித பிரம்மமாகவே சொல்ல, அதையும் ராஜா உபாதி ரகிதமாக சொன்னபோது இதொன்றை தெரிந்து கொள்ளத்தான் பிரம்ம வித்யை என்று ஒன்று, அதை கற்பிக்கிற குரு, கற்றுக்கொள்கிற சிஷ்யன் என்றெல்லாமே பெரிய சம்பிரதாயம் ஏற்பட்டது. அப்படிப்பட்ட விஷயத்தை அவர் சுருக்கமாக சொன்னவுடன் அந்த திருப்தர் மேலே ஒன்றும் சொல்வதற்கில்லாமல் வாயை மூடிக்கொண்டு விட்டார். நீர் சொல்ல வந்ததெல்லாம் சொல்லியாகிவிட்டதா என்று அஜாத சத்ரு கேட்டார். ஆச்சு என்றார். இதை கொண்டு ஒருத்தன் பிரம்ம ஞானம் பெற முடியாது என்று அவர் சொன்னார். அவ்வளவுதான். கர்வி என்றே நிக்நேம் வாங்கியிருந்தவர் ரூபமே மாறி பரம வினய சம்பன்னராக ஆனார். அப்படியானா நான் உன்கிட்டே சிஷ்யனாகி கேட்டுக்கிறேன் என்றார். உபதேசம் கொடுக்க போனவர் வாங்கிக் கொள்கிறேன் என்றார். ரிஷி பிராமணர் ஒரு ராஜாவிடம் சத்திரியனிடம் குருவாக போய் சிஷ்யனாக மாறுகிறார். ஸ்வேதகேது பாலாகி இரண்டு பேரும் கர்விகளாக இருந்தபோதிலும் சத் வித்யையில் நிஜமான ஆர்வம் கொண்டவர்களாக இருந்ததால் தங்களுக்கு தெரியாத உசந்த வித்யை ஒன்று இருக்கிறது, அதை எடுத்துச் செல்லக்கூடிய ஒருத்தர் இருக்கிறார் என்று தெரிந்தபோது கர்வத்தை அப்படியே விட்டு பணிவோடு உபதேசம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த வினயம் அதுவரை சம்பிரதாய வழியில் அவர்கள் வேறே வித்யைகள் கற்றுக்கொண்டதாலேயே அந்த மரபு சக்தி அவர்களுடைய கர்வத்துக்கும் உள்ளே போய் போட்டிருந்த வித்து விழைந்து ஏற்பட்டதுதான். அவர்களுக்கு உபதேசித்த குருமார்களின் சொந்த வினயமும் அதோடு அனுக்கிரகமும் சிஷ்யர்களுடைய உள்ளுக்குள்ளே இந்த ஆர்வம் வினயம் இரண்டையும் உண்டாக்கி உரிய சமயத்திலே அது வெடித்து முளைவிட பண்ணியிருக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம்.